ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.
நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஏழாம் பதிகத்தின் ஆறாம் பாசுரத்தில் நோக்கி நோக்கி உன்னை காண்பான் யான் எனது ஆவியுள்ளே நாக்கு நீள்வன் ஞானமில்லை, நாள்தோறும் என்னுடைய ஆக்கை உள்ளும் ஆவியுள்ளும் அல்ல புறத்தினுள்ளும் நீக்கமின்றி எங்கும் நின்றாய் நின்னை அறிந்தறிந்தே என்று பாடுகிறார். எம்பெருமானே, நீ எந்த திசை வழியாக வருவாய் என்று தெரியாமையாலே இமைப்பொழுதும் ஓயாமல் விழித்திருந்து நாற்புறத்திலும் எட்டி எட்டி பார்க்கிறேன் என்கிறார். ஏன் அப்படி பார்க்க வேணும் என்பதற்கு பதில் அளிக்கிறார். உன்னை காண்பதை தவிர வேறொரு பிரயோஜனத்தை கனவிலும் கருதாத குடியிலன்றோ நான் பிறந்திருக்கிறேன் என்கிறார். அப்படி ஒரு ஏற்றத்தை உடைய குடிதான் எது எனில் மறந்தும் புறந்தழா மாந்தர் எனப்படும் ஸ்ரீ வைஷ்ணவன் என்னும் குடிதான் அது. வெல்லக்கட்டி, தேன், கனி, இனிய அமுதம் முதலியவற்றை கண்டுவிட்டால் வயது எவ்வளவு ஆனாலும் நாக்கை நீட்டி சுவைக்க தூண்டப்படுவோம் அல்லவா? அந்த வெல்லக்கட்டியைப் போல உள்ள அவனை எனக்கு அவ்வளவு பிடிக்கும் என்கிறார். இப்படி இனிமையான வடிவழகு கொண்ட அவனுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை என் கண்ணால் காண்பதற்காக பலகாலம் எதிர்பார்த்து நின்று என்னுடைய மனதிற்குள்ளே ஆசை கொண்டபடி உள்ளேன் என்கிறார். நாக்கை நீட்டிய பின்பும் விரும்பின பொருள் கிடைக்கவில்லை என்றால் இதில் நாம் ஆசை வைத்தது தகுதி இல்லையே என்று கைவிடுவதுதானே சரி. ஆனால் இது எட்டாத கனி என்பதை அறியாத சிறு குழந்தைகள் நாக்கை நீட்டிக்கொண்டே இருப்பது போல நானும் அவனுடைய விஷயத்திலே ஞானமில்லாமலே இருக்கிறேன் என்கிறார். இல்லை என்றால் மற்றவர்களுடைய ஞானம் போன்றதன்று என்னுடைய ஞானம், மயர்வர மதிநலம் அருளினான் என்று கூறுவதாகவும் வைத்துக் கொள்ளலாம். பக்தி ரூபாபன்ன ஞானத்தை தந்தருளினான். ஆகையாலே அத்தியந்த பக்தியுக்தானாம் ந சாஸ்திரம் நைவச்ச கிரமஹ, அதாவது மிக ஆழமான பக்தியில் உள்ளவர்களுக்கு ஒரு சாஸ்திரமோ ஒரு வழிமுறையோ கிடையாது என்கிறபடி நூல் வரம்பில்லாமல் பெருங்காதலால் துடிக்கிறேன் என்கிறார். என்னுடைய சரீரத்தில் உள்ள இதயத்தினுள்ளும் என்னுடைய ஆத்மாவினுள்ளும் இவை மட்டுமில்லாமல் இந்திரியங்களினுள்ளும் என ஒன்று மீதமில்லாமல் அனைத்து இடங்களிலும் எல்லா காலத்திலும் வியாபித்து அந்தர்யாமியாக நிற்கிற பெருமானே, இவ்வளவிலும் வியாபித்த நீ என் கண் முன்னே வரவேணும் என்று நினைத்திருந்தால் உடனே வந்திருப்பாய் அல்லவா? ஆனால் நீ வரவில்லை. அப்படியானால் எனக்கு சேவை சாதிக்க உனக்கு விருப்பமில்லை. உன்னை எனக்கு அருள் செய்ய திருவுள்ளம் இல்லாதவன் என்று நான் இப்படி நன்றாக அறிந்து வைத்தும் காணவாராய் காணவாராய் என்று கதறுகிறேனே, இது என்னுடைய அறியாமை இல்லையா என்கிறார். பரமபுருஷனாய் பூர்ணனாய் அந்தர்யாமியாய் நீ என்னுள்ளேயே உள்ள போதிலும் மனதால் கிடைத்த இந்த அனுபவத்தால் மட்டும் திருப்தி கொள்ளாமல் கண் நாக்கு முதலான வெளி இந்திரியங்களாலும் உன்னை மேன்மேலும் அனுபவிக்க ஆசைப்பட்டு துவள்கிறேனே என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.